இன்னைக்கு உங்களோட நான் பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம லைஃப்ல ஒரு பெரிய சொத்து, அந்த சொத்தை நிறைய பேர் யோசிக்காமையே விட்டுட்டாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற சொத்து, உங்க வாழ்க்கையில் என்னங்க சொத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்க சொத்து என்ன? உங்க லைஃப்ல என்னங்க சொத்து? இன்னைக்கு நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ சொத்து வச்சுக்கிறீங்க, எத்தனை வீடு வச்சுக்கிறீங்க, எவ்வளோ ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுக்கிறீங்க, என்ன படிச்சுக்கிறீங்க, என்னத்தை சாதிச்சுக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய வெயிட் பார்ட்டியா அப்படின்னு கணக்கு போடுவாங்க உலகத்தில். ஆனால் கர்த்தர் கண்ணில் வந்து நீ என்ன வச்சுக்கிறது இல்லை, உன் கூட யார் இருக்கிறான்றது தான் மேட்ரு. என் கூட ஆண்டவர் இருக்கிறார் பாருங்க, that is the highest credential and the blessed thing. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் உன்னோடு ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு அனுபவம் வேண்டும்.